ஒரு 10,000 ரூபாய் இருந்தாலே பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியுங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆசையான விஷயமா இருக்கும். அவங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கான அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். ஆனால் வந்து அதுக்கு எவ்வளோ செலவாகும், எப்படி பார்த்தாலும் 2 லட்சம் 3 லட்சம் செலவாகும், நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து யோசனையில் இருப்பீங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து அதிக வந்து 2 லட்சம் 3 லட்சம் இது போல் வந்து செலவு இல்லாமல் வெறும் 10,000த்துலேருந்து 50,000த்துக்குள்ளேயே வந்து உங்களால் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கும். அதை மாதிரி வந்து ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸ் என்னன்றதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Kikicooking1 சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, top 5 best retail business idea, low இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறது எப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் நான் ஃபஸ்ட்டாக சொல்ல போகிறது என்னென்னா, Mobile Accessories Shop. இது போல் வந்து மொபைல் ஆக்சசரி ஷாப்பில் வந்து நம்ம என்னென்ன வாங்குவோம், நம்ம ஃபோனுக்கு தேவையான ஆக்சசரிஸ், இந்த பேக் கேஸ், அதெல்லாமே வந்து நம்ம வந்து வாங்குவோம். இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்காக வரக்கூடிய பல வகையான நம்ம மொபைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற பேக் கேஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஆரம்பித்தோன்னு சொன்னால் அது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு பிஸ்னஸாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் ஹெட்ஃபோன், இது போல் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து இந்த ஷாப்பில் வந்து ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு 20,000 இருந்தாலே போதும், இதை வந்து நீங்கள் ஆரம்பிக்க முடியும். இதுக்கு தேவையான அக்சசரிஸ்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்பவுமே வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்கிற இடங்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். நம்ம சென்னையில் ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் எங்கே இருக்குன்னா வந்து நம்ம பாரிஸ் கார்னரில் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் வாங்கிட முடியும். இது போல் வந்து ரா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சரியான ஒரு பட்ஜெட்டில் வந்து இது போல் இடத்துல நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இது போல் பொருளை வாங்கி வச்சுட்டா மட்டும் போதாதுங்க, இதுக்கு வந்து கடை வந்து நீங்கள் எங்கே போடலாம் அது போல் வந்து நீங்கள் சர்ச் பண்ணணும். இதில் வந்து கடை வந்து 150 to 200 square ஃபீட்டில் மட்டும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கடை இருந்தாலே போதும். ரொம்ப பெருசாக அதிகமாக இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. இது போல் கடைகளை வந்து நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு 8,000 to 10,000 கிடைக்கலாம். இதுக்கான வந்து கரண்ட்டு பில்லுமே வந்து ஜஸ்ட் ஒரு 500 மட்டும்தான் வந்து வரும். இது போல் வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு 20,000 இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறதுக்கு, அப்புறமா வந்து இந்த வாடகை, கரண்ட்டு பில், இதை எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னு சொன்னால் அது மட்டுமே வந்து நமக்கு போதுமானது. மேலும் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த இடத்துல நம்ம வந்து கடையை ஆரம்பிக்கிறோன்றது பார்க்கணும். இது போல் வந்து மொபைலுக்கு வந்து ரொம்பவுமே வந்து விதவிதமாக வந்து ரொம்ப நல்ல ஒரு பேக் கேஸ் எல்லாமே யாரெல்லாம் வாங்குவாங்கன்னு சொன்னிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் தான் இப்போ வந்து வாங்குவாங்க. அது நீங்கள் காலேஜ் பக்கத்தில் இல்லைன்னா வந்து ஐடி பக்கத்தில் நீங்கள் கடை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுட்டு வந்து நம்ம மார்க்கெட்டிங் வந்து பண்ணணும். மார்க்கெட்டிங் வந்து எதில் பண்ணுறோன்னு சொன்னால் நம்ம வந்து குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்து இது போல் பொருளுங்க எல்லாத்தையும் நாங்கள் சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து போஸ்டரில் அதிலலாம் நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் விளம்பரப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் இது போல் வந்து சோஷியல் மீடியாலேயுமே வந்து நீங்கள் வீடியோவாக எடுத்து இதை நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியும். இது போல் வந்து நம்ம வந்து ஜாப் ரெடி பண்ணி நம்ம பண்ணும்போது இந்த பிஸ்னஸில் வந்து ஒரு டேக்குவே நம்ம வந்து ஒரு 2000 கூட நம்மளால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இது போல் ஏர்ன் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய லோ பட்ஜெட் பிஸ்னஸாக தான் இது இருக்கும். அடுத்த பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இமிட்டேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ். ஜுவல்லரிஸ்னும் போது சொல்லவே வேணாம், யாருக்கு தான் வந்து நகை போட்டுக்க பிடிக்காம இருக்கும். அதுவும் பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து நகை போட்டுக்கணுன்னும் போது ரொம்பவும் பிடிக்கும். அவங்க என்ன தான் வந்து கோல்டில் வச்சுருந்தாலுமே அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்காக போடுறதுக்கு அதிக அளவில் வந்து விரும்புவாங்க. அதுவும் பெண்கள் சொல்லும்போது நகை வந்து அதிக நல்லா வந்து அவங்களுக்கு விதவிதமாக போட்டுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. இதுக்குமே வந்து நீங்கள் குறைஞ்ச அளவு இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணணும். அதாவது ஒரு 20,000 to 50,000 நம்ம பண்ணாலே போதுமானது தான். இதுவுமே வந்து நம்ம மார்க்கெட்டிங் சொல்லும்பொழுது நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பு ரொம்ப வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இது போல் வந்து நீங்கள் குரூப் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வாங்கிட்டு வச்சுருக்கிற இந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கனாலே பிடிச்சவங்க எல்லாமே வந்து அதை வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது போல் வந்து சோஷியல் மீடியாஸில் வந்து நீங்கள் சின்னதாக ஷார்ட்ஸ் போல் வீடியோ எடுத்து நீங்கள் அந்த நகைகளை வந்து ஃபோட்டோ எடுத்தோ இல்லை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு போட்டு விட்டோ அதுக்கு நீங்கள் ஆஃபர்ஸ் கூட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது மேலே வந்து எல்லாருக்குமே வந்து அதிக அளவில் மோகம் வந்து வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நீங்கள் செட்டிங்காக ஹாரம் செட்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த இயரிங் ஃப்ரீ, இது வாங்கினீங்கன்னா அது ஃப்ரீ, அது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆஃபர்ஸையும் போட்டீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து அதுக்கு ரொம்பவுமே வந்து விரும்பி வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதுலேயுமே வந்து உங்களால் வந்து மந்த்லி 40,000 to 50,000 வரலுமே உங்களால் வந்து லாபம் பார்க்க முடியும். இதில் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ப்ராடக்ட் ஸ்டோர்ஸு. இப்போ எல்லாருமே வந்து ஆர்கானிக்காக வந்து ஃபுட்டுலேருந்து ட்ரெஸ்ஸு வரலும் எல்லாமே வந்து ஆர்கானிக்காக விரும்பி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் வந்து இது போல் வந்து ஆர்கானிக்காக ரெடி பண்ணி நம்ம சேல் பண்ணுற விஷயத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து அதிகமாக வந்து பிடிச்சிருக்கு. இது அதிக அளவில் வந்து சேல் ஆகிட்டு தான் இருக்குது. அதே போல் வந்து கீரை கடைன்னு சொல்லிட்டு வெறும் கீரைகளை மட்டுமே வந்து ஆர்கானிக்காக சேல் பண்ணி அது மூலமாக ப்ராஃபிட் பார்க்குறதுமே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது போல் ஆர்கானிக்காக நம்ம கொடுக்குறது வந்து ஆர்கானிக்காக நம்ம நிறைய விஷயம் வந்து கொடுக்க முடியும். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, அப்புறமா வந்து நம்ம மில்லட்ஸ், இது போல் வந்து ஆர்கானிக்காக நம்ம செய்யக்கூடிய பல பொருட்களை வந்து நம்ம சேல்ஸ் பார்க்கலாம்.
இதுக்குமே வந்து உங்களால் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பண்ணணும். ஒரு 20,000 to 60,000 மட்டுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே உங்களால் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் பிஸ்னஸாக இது உங்களுக்கு இருக்கும். இதுவுமே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம் தாங்க. இதில் மார்க்கெட்டிங்னு எப்படி பண்ணலான்னா நம்ம இவ்வளோ நேரம் சொன்ன மாதிரியே வந்து சோஷியல் மீடியாஸில் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, சின்ன சின்ன கடைகள் இதுலேயுமே வந்து உங்களால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சேல் பண்ணி பார்க்க முடியும். இதுலேயுமே வந்து 50,000 to 70,000 வரலுமே உங்களால் வந்து ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். இதில் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி அண்ட் கிஃப்ட் ஸ்டோர்ஸ். இதில் வந்து நம்ம என்னென்ன வாங்கலாம்னா பேப்பர், பென்சில், பேனா, இது போல் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட், அப்புறம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட், இந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான பல வகையான ஐட்டம்ஸ் நம்ம வாங்கி வைக்கும்பொழுது இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டபுள் பிஸ்னஸாக இருக்கிறதுக்கு நிறைய வந்து சான்ஸ் இருக்குது. இது போல் வந்து லப்பர், இது போல் வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம் நிறைய நீங்கள் வாங்கி இது போல் சேல் பண்ணுறதுக்கு இதுக்குமே வந்து உங்களுக்கு 30,000த்துலேருந்து ஒரு 60,000 வரல தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தேவைப்பட போகுது. இதுக்கு தேவையான இது போல் வந்து ரா மெட்டீரியல்ஸை வந்து நீங்கள் ஒரு பல்காக வந்து வாங்கி வச்சுட்டு நீங்கள் உங்களோட கடைகளில் வந்து ஷோ பண்ண முடியும். மெயினாக இதை வந்து நீங்கள் எங்கெல்லாம் ஆரம்பிக்கலாம்னு சொன்னால் ஸ்கூல் பக்கத்தில், அப்புறம் காலேஜ் பக்கத்தில், இது போல் இடத்துல நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதிக அளவு நல்ல ப்ராஃபிட்டாக தான் உங்களுக்கு நல்ல அமௌண்ட் இதில் கிடைக்கும். இதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸை நீங்கள் சீப்பான விலையில் எங்கே வாங்க முடியும்னா நம்ம பாரிஸ் கார்னர் இது போல் இடத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப பல்காக வாங்கும்போது உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்லேயே வந்து உங்களுக்கு அதிக அளவில் பொருட்கள் வந்து வாங்க முடியும். இது போல் வந்து இங்கே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இதை மட்டுமே நீங்கள் கார்னர் பண்ணாமல் நீங்கள் கிஃப்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாமே நீங்கள் வந்து பண்ணிங்கன்னு சொன்னால் அதுவுமே வந்து இன்னொரு வகையான உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் இது போல் நீங்கள் வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ் வைக்கிறீங்கன்னு சொன்னால் வருஷம் 365 நாளுமே யாருக்கும் ஏதோ ஒரு நல்ல ஒரு செலப்ரேஷன் வந்துட்டு தான் இருக்குது. அப்போ வந்து கிஃப்ட் அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்பட்டுட்டு தான் இருக்கும். அதனால் வந்து இது மூலமாகவும் உங்களால் வந்து இன்கம் பார்க்க முடியும். இதுலேயுமே வந்து உங்களால் வந்து 70,000 to 80,000 வரையும் ப்ராஃபிட் வந்து உங்களால் வந்து கண்டிப்பாக இதில் பார்க்க முடியும். இதில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரீ பிஸ்னஸ். இது போல் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்குமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 20,000 to 60,000 தான் தேவைப்படும். இந்த அமௌண்ட் இருந்தாலே நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஷாப் போட்டால் கூட உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் பிஸ்னஸாக தான் இது வந்து இருக்கும். நீங்கள் இது போல் ஷாப்ஸில் வந்து ரொம்பவுமே வந்து யூனிக்கான மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணணும். அதே போல் இதுக்குமே வந்து நீங்கள் ரொம்ப பல்கான ஆர்டர் எடுக்கும்பொழுது அங்கே லோ பட்ஜெட்லேயே வந்து கிடைக்கக்கூடிய பல இடங்கள் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் அங்கே போய்ட்டு உங்களுடைய மெட்டீரியல்ஸை வாங்கி நீங்கள் கொண்டு வந்து சேல் பண்ணணும்.
இதையுமே நீங்கள் வந்து வீடியோ, ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் இது போல் வந்து சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து நீங்கள் இதெல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஷோ பண்ணும்பொழுது இதை பார்க்குறவங்க ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் யூனிக்கான டிசைன் எல்லாமே இதில் போட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்டர் தருவாங்க. இது மூலமாகவும் நல்ல ப்ராஃபிட்டபுளாக உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இது போல் வந்து ஒரு சின்ன வெப்சைட்ஸ் எல்லாமே நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது மூலமாகவே ஆன்லைன் பிஸ்னஸ் உங்களால் வந்து இதில் சேல் பண்ண முடியும். நீங்கள் இதில் வந்து ரொம்பவுமே வந்து யூனிக்கான டிசைன்ஸ், யூனிக்கான கலர்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாலே எல்லாருக்குமே வந்து அட்ராக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பார்க்க முடியும்னா 20,000 to 50,000 வரலுமே உங்களால் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். அடுத்தது நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோம் பேக்கரி பிஸ்னஸ் தாங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து பிடிச்சமான விஷயம். இது போல் நீங்கள் வீட்டிலையே வந்து கேக்கு, பேஸ்ட்ரி இது போல் வந்து நீங்கள் செய்ய கற்றுக்கிட்டு நீங்கள் இதையுமே வந்து நீங்கள் நல்ல ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து சேல் பண்ண முடியும். ஏன் உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை உங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே கூட நீங்கள் இதெல்லாமே வந்து நீங்கள் சேல் பண்ண முடியும். இது போல் வந்து நம்ம வந்து இது போல் கேக்ஸ் இது போலெல்லாம் செய்யும்பொழுது இதுக்கு வந்து அவன் வந்து கண்டிப்பாக தேவை. இது வந்து அவன்லாம் வந்து ரொம்ப அதிக பட்ஜெட்டாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இப்போ எல்லாமே அதெல்லாமே வந்து ஒரு 5,000க்குள்ளேயே தான் வந்து கிடைக்கிது. இது போல் நீங்கள் வந்து பேக் பண்ணுறதுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கம்மி ரேட்டில் வந்து நீங்கள் சவுகார்பேட், பாரிஸ் கார்னர் இங்கே கிடைக்கக்கூடிய சில ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு இது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் பிஸ்னஸ் தான். உங்களுக்கு இது நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும். இதையுமே சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்தெல்லாம் நீங்கள் போடும்பொழுது நிறைய கஸ்டமர் வருவாங்க. இது மூலமாகவும் நல்ல ஒரு ஏர்னிங் பார்க்க முடியும். நீங்கள் இது போல் வந்து நீங்கள் கேக் பேஸ்டிங் இது போலெல்லாம் நீங்கள் பண்ணுறதோடு நிறுத்தாமல் நம்ம பாரம்பரிய உணவான நம்ம நவதானியங்கள், முறுக்கு, வடை இது போலேயும் உங்களால் வந்து சுட்டு சேல் பண்ண முடியும். இதுலேயுமே உங்களால் வந்து நல்லா வந்து 20,000 to 50,000 கிட்டே ப்ராஃபிட்டபுளாக தான் உங்களால் வந்து இதில் ஏர்னிங் பண்ண முடியும். என்ன வியூவர்ஸ், மேலே சொல்லியிருக்கிற இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எந்த வகையான பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் நல்ல ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் பெறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kikicooking1. உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு பிஸ்னஸை கமெண்ட் பண்ணிங்கன்னா இது மூலமாக வந்து பலருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.